கங்காரு என்பது ஆஸ்திரேலியாவின் தேசிய சின்னமாக கருதப்படும் ஒரு விசித்திரமான விலங்கு. இவை பையை உடைய விலங்குகள் மார்சுபியல்ஸ் வகையில் சேர்ந்தவை. கங்காருவின் பின்புற கால்கள் மிக வலிமையானவை, அதனால் தாவி நகரும் திறன் கொண்டவை. உலகில் வேறு எங்கும் அதிகமாக காணப்படாமல் பெரும்பாலும் ஆஸ்திரேலியா மற்றும் அதனைச் சூழ்ந்த தீவுகளில்தான் காணப்படுகின்றன. கங்காருவின் பின்புற கால்கள் நீளமாகவும் தசைகள் நிறைந்தவையாகவும் உள்ளன. அவற்றின் வால் நீளமாகவும் சமநிலையை பேணுவதற்கும் தாவும் போது தாங்குவதற்கும் உதவுகிறது. கங்காருவின் முக்கியமான தனிச்சிறப்பு என்னவெனில், தாயின் வயிற்றுப்பையில் குட்டிகள் வளரும் வசதி இருக்கிறது. கங்காரு குட்டிகள் பிறக்கும் போது மிகவும் சிறியதாகவும் வளர்ச்சியற்றதாகவும் இருக்கும். பிறந்தவுடன் அவை தாயின் வயிற்றுப்பையில் சென்று பால் குடித்து வளர்ச்சி அடைகின்றன. சில மாதங்கள் பையில்தான் இருந்து வளர்ந்து பின்னர் வெளியே வந்து சுற்றி திரியத் தொடங்குகின்றன. கங்காருவின் சராசரி ஆயுள் காட்டு சூழலில் 6 முதல் 8 ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் பாதுகாக்கப்பட்ட சூழலில் சூஸ் போன்றவை 20 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இயற்கை எதிரிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் நோய்கள் காரணமாக இவைகளின் மரணம் ஏற்படுகிறது. கங்காருவின் தோல் மென்மையானதும் சில வகைகளின் மயிர் மிகவும் மிருதுவானதும் ஆகும். அவற்றின் தோல் தொழில் நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் தற்போது கங்காருக்களை பாதுகாக்கும் விதத்தில் இத்தகைய வேட்டைகள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. உலகத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வகை கங்காருக்கள் உள்ளன. முக்கியமாக red kangaroo, eastern grey kangaroo, western grey kangaroo, antilopine kangaroo போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அதில் ரெட் கேங்கரு உலகின் மிகப்பெரிய மாசூபியல் ஆகும். கங்காருக்கள் பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவின் புல்வெளிகள், வறண்ட பகுதிகள் மற்றும் திறந்த காட்டுப் பகுதிகளில் காணப்படுகின்றன. கங்காரு ஆஸ்திரேலியாவில் மக்கள் தொகையை விட அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அவை பெரிய கூட்டமாக காணப்படுகின்றன, அதை மாப் என்று அழைக்கின்றனர். கங்காரு ஆஸ்திரேலிய கலாச்சாரத்தின் அடையாளமாகவும் தேசிய கொடியில், நாணயங்களில், விமான நிறுவன சின்னங்களில் கூட இடம்பெற்றுள்ளது. தாவும் திறன், பையில் குட்டியை வளர்ப்பது, நீண்ட தூரம் பயணிக்கும் திறன் ஆகியவற்றால் உலகின் மிகச் சிறப்பான விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.